வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். ஸோ Pregnancy பாசிட்டிவ் ஆகிறதுக்கு மெடிசன்ஸ் இல்லாமல் நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவும் வந்து மெடிசன்ஸ் இல்லாமல் Pregnancy பாசிட்டிவ் ஆக சில விஷயங்களை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிட்டாலே போதும், நிச்சயமாக வந்து நம்மளால் Pregnancy பாசிட்டிவ் பண்ண முடியும். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நிறைய முறை தோழிகளுடைய கமெண்ட்டில் வந்து நான் வந்து இது வரைக்கும் மூணு ஹாஸ்பிட்டல் சேஞ்ச் பண்ணிட்டேன் சிஸ்டர், ஆனாலும் Pregnancy பாசிட்டிவ் ஆகலை. அதே போல் நிறைய வீட்லேயே வந்து ஹோம் ரெமடிஸ் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டேன், மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எனக்கு வந்து குழந்தையே தரிக்கலை அப்படின்னக்கூடிய நிறைய தோழிகளுடைய கமெண்ட் வந்து நான் வந்து பார்த்துருக்குறேன். அதே போல் எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் எவ்வளோ இன்ஜெக்ஷன் எடுத்தாலும் எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனை அதிக அளவில் எடுத்தால் கூட எக்கு சைஸ் கரெக்டாக வளர மாட்டேங்குது. அப்படியே எக்கு சைஸ் கரெக்டாக வளர்ந்து ஓவுலேஷன் ஆச்சு அப்படின்னாலும் கரு பிடிச்சி வளர மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய கமெண்ட்டையும் நான் வந்து பார்த்துருக்குறேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப நாளாக முயற்சி செய்தும் உங்களுக்கு வந்து karbam தங்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் உடல் எடையை குறைக்கிறத முழு மூச்சோடு நீங்கள் வந்து முயற்சி செய்து பாருங்கள். எதுக்காக எதுக்காக நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தோழிகளுக்கு வந்து இந்த மேஜிக் வந்து நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அதாவது வந்து ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட்டில் இருந்தும் ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணியும் அவங்களால வந்து Pregnancy பாசிட்டிவ் பண்ண முடியல. உடல் எடையை மூணுல இருந்து ஏழு கிலோ வரைக்கும் அவங்க வந்து குறைச்சதுனால எந்த விதமான மெடிசன்ஸும் இல்லாமல் எனக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய தோழிகள் நம்ம சேனல்லே வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உடல் எடையை குறைக்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்போ எப்படி குழந்தையின்மை அப்படிங்கிறத ஒரு வியாபாரமாக ஆக்கிட்டாங்களோ அதே போல் இந்த உடல் எடையை குறைக்கிறதும் வந்து கிட்டத்தட்ட ஒரு வியாபாரமாக ஆயிடுச்சு. உலகம் முழுக்கவே வந்து இந்த ஒபேஸ் பிரச்சனை அதிகமாக தான் இருக்குது. இப்போ பார்க்குற முக்கால்வாசி மனிதர்கள் வந்து தொப்பையோடவும் தொந்தியோடவும் கொஞ்சம் சதைப்பற்றோடவும் தான் இருக்கிறாங்க. ஒல்லியாக இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து ரொம்பவே சொற்பமாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு உடல் எடை அதிகரிப்புங்கிறது இந்த சொசைட்டியில் வந்து நமக்கு அதிகமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், இரவில் உங்களுடைய உணவில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுடைய உடல் எடையை குறைக்க முடியும். அதாவது காலை உணவு அப்படிங்கிறது ஒரு ராஜாவிற்கு கொடுக்கக்கூடிய உணவு மாதிரி நல்ல சா சாப்பாடாக வந்து ஆரோக்கியமான சாப்பாடாக நல்ல வயிறு ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஆனால் மதியம் வந்து அவ்வளவு சாப்பிடக்கூடாது. நூறு கிராம் ரைஸுக்கு மேலே நிச்சயமாக நீங்கள் எடுக்காதீங்க. நூறு கிராம் ரைஸும் அதே போல் அந்த உணவை விட, அதாவது உங்களுடைய ரைஸை விட இரண்டு மூன்று மடங்கு அதிகமான காய்கறிகள் கீரைகளை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதே போல் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மல மலச்சிக்கல் இல்லாமல் உங்களுக்கு வந்து மலம் வந்து வெளியேறும். இதனால் உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளும் தேவையில்லாத டாக்ஸின்ஸும் வந்து வெளியாகும். ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு சரியாயிடுச்சு அப்படின்னாலே ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையை செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் நம்மளால் வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். இதனால் Pregnancy பாசிட்டிவ் ஆகிறது ரொம்பவே வேகமாக வந்து நடக்கும். மதிய வேளையில் வெள்ளை அரிசி உணவை நூறு கிராமுக்கு மேலே எக்காரணத்திற்கொண்டும் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களால் உடல் எடையை வேகமாக வந்து குறைக்க முடியும். இதற்கு கூடவே இரவு நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய உணவில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா காலையிலேருந்து நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றத விட பன்னிரெண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக நீங்கள் சாப்பிட்டதை விட அடுத்த எட்டு மணி நேரம் நம்ம வந்து ஃபுல் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் வந்து இருக்க போகிறோம். நம்ம வந்து தூங்க போகிறோம். ஸோ அந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய உணவு வந்து முற்றிலும் சமைக்காத உணவாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது ஃப்ரூட்ஸ் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து முக்கியமாக வந்து தர்பூசணி பழம், அன்னாச்சி பழம் இந்த மாதிரியான வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய பழங்களை எடுத்துக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஃபேட் லாஸ் ஆகி சீக்கிரமே நம்மளால் உடல் எடையை வந்து குறைக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து இரவு உணவில் நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாள்லேயே உடல் எடையில் பயங்கரமான வித்தியாசத்தை வந்து உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு பவுல் ஃபுல்லாக நீங்கள் வந்து பப்பாளி பழமோ பைனாப்பிள், தர்பூசணி மாதிரியான பழத்தை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்தெந்த எந்தெந்த டயட்டையும் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு வந்து கொஞ்சம் கூட வெயிட் லாஸ் ஆகலை அப்படின்றவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒருவேளை பைனாப்பிளும் பப்பாளியும் எடுக்கிறதுனால ஆஃப்டர் இம்ப்ளான்டேஷன் உங்களுக்கு வந்து கருக்கலைப்பு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற பயம் இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு செவ்வாழை மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி வாட்டர் மெலன் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு என்ன ஃப்ரூட் பிடிக்குமோ அது வந்து எடுத்துக்கோங்க. பப்பாளியும் அன்னாசியும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாளாக உடல் எடையை குறைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கூட இந்த நைட்டு ஒரு வேளை ஃப்ரூட் பவுல் டயட் வந்து எடுத்து பாருங்கள். நிச்சயமாக நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வெயிட்டில் வித்தியாசத்தை கண்கூடாக பார்க்க முடியும். இல்லை இது எடுத்தும் எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு கூடியவங்க இதற்கு கூட ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் சேர்த்து எடுத்துக்கோங்க. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே போல் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நிறைய தண்ணி குடிங்க. இது உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். காலையில் எழுந்து எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் என்ன உணவு எடுத்துக்கிறீங்களோ அதுதான் அந்த நாளோட எனர்ஜியை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே டீ, காஃபி மாதிரியான ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் கூட ஹெல்த்தியான விஷயமே கிடையாது. ஏன்னா காலையில் எழுந்ததுமே நீங்கள் வந்து வெந்தய வாட்டர் குடிக்கிறீங்க இல்லை வெது வெதுப்பான தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய பாடியை வந்து டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுற விஷயமா இருக்கும். அதே போல் காலை உணவாக எடுத்துக்கும் பொழுது ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண உணவை எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா இட்லி மாதிரி புட்டு மாதிரி நம்ம வந்து நீராவியில் வேக வச்ச உணவை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னாலே நிச்சயமாக நம்மளால் வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். இதற்கு கூடவே உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ten to fifteen minutes walking பண்ணுங்கள். நீங்கள் ten to fifteen minutes walking பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்களாவே படிப்படியாக வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் பண்ணிடுவீங்க. வாக்கிங் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம் அப்படின்னும் பொழுது அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளால் வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய வெயிட் லாஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.